அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் பார்க்க போகிறது சங்க இலக்கிய நூல்கள், சங்க இலக்கியங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பத்துப்பாட்டு நூல்கள் தன் ஒரு நீண்ட நெடிய பாடல் தொகுப்பாக சொல்லப்படுகிறது. இதில் முதலில் திருமுருகாற்றுப்படை வருகிறது. திருமுருகாற்றுப்படையில் முதல் படை வீடான அது முருகனின் 6 படை வீடுகளையும் தெளிவாக கூறுகிறது. இதனை எழுதியவர் நக்கீரனார் ஆவார். இதன் சிறப்பு கருதியே பத்து பாட்டு நூல்களில் காலத்தால் பின்னால் எழுதப்பட்ட நூலாக இருந்தாலும் இதன் சிறப்பு கருதி இது பத்து பாட்டு நூல்களில் முதலாவதாக வைக்கப்படுகிறது. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், 6 படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். அங்கே முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின் இந்திரன் தன் மகள் தெய்வானைக்கு மகனமுடித்து தன் மகளை தெய்வானைக்கு முருகனுக்கு மணமுடித்து வைக்கிறார். இதில் தெய்வானை மணக்கோலத்துடன் காட்சியளிக்கிறார். அடுத்து இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனின் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் இதற்கு திருச்சீரலைவாய் என்ற பெயரும் உண்டு. முருகன் சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இதற்கு திரு ஜெயந்திபுரம் அப்படின்ற பெயரும் உண்டு. இது இங்கே சூரபத்மன் அழித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. அடுத்ததாக மூன்றாம் படை வீடு. மூன்றாம் படை வீடில் முருகனை சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். இங்கு போகர் என்ற சித்தரால் நவபாஷாணத்தில் முருகனுடைய சிலை உருவாக்கப்பட்டது. ஞான பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் இவர் பழனியில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இவரின் தோற்றமானது உலக உண்மையை உணர்த்தும் வகையில் காலையில் ராஜா அலங்காரத்துடனும் மாலையில் ஆண்டி அலங்காரத்துடனும் காட்சியளிக்கிறார். நான்காம் படை வீடான சுவாமி மலையில் தன்னை விட பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சி தரும். ஆனால் அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இறைவனுக்கும் அப்படித்தான் போலும். தன் குழந்தையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்பதற்காக பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமிமலை. தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த முத்துத்தமிழ் சக்தி மகன் குமரன் வந்தான் என்ற பெயருக்கு ஏற்றமாறு இது சுவாமிமலை என்ற முருகன். இங்கே உள்ள முருகனுக்கு சிவ குருநாதன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. ஐந்தாவது படை வீடான திருத்தணியில் திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு சென்று தன் கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமானதால் திருத்தணிகை என்று பெயர் வந்தது. மேலும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் இவர் திருமணம் செய்து கொண்ட இடம் இந்த திருத்தணியாகும். இந்த தலத்தை அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சிதர் உள்ளிட்டோரால் பாடப்பெற்ற தலம். ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் இங்கு அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மனிதனாக இருக்க முடியாது என்று தெரிந்து கொண்டார். இத்திருத்தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி மட்டும் போதாது, இறை அருள் என்ற மெய் அறிவை உணர வேண்டும் என்பதை தன் வாயால் அறிவுறுத்துவதற்காகவே இறைவனை முருகனை அவ்வைக்கு காட்சி கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. உலகம் இதன் முதல் வரியாக உலகம் என்று தொடங்குகிறது. இறுதியில் முடியும் வரியான மெய்யெழுத்துக்களில் இறுதி எழுத்தான இன் அப்படின்ற எழுத்துக்கள் முடிகிறது. இதனுடைய இன்னொரு சிறப்புகளாகும். உலகம் உவப்ப வளன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கண்டாங்கு கோவர இமைக்கும் சேன் விளங்க என்று ஆரம்பித்து இழிதரும் அருவி பழமுதிர்ச்சோலை மலை கிழவோன என்ற வரியுடன் முடிகிறது. இதுவே நமது திருமுருகாற்றுப்படையின் மிகச்சிறந்த சிறப்பாகும். இது 11ஆம் திருமுறையிலும் இடம்பெற்றுள்ளது. தமிழ் இலக்கியங்களில் ஒரு இலக்கியம் இரண்டு இடங்களில் இடம்பெற்றுள்ள சிறப்பு இந்த திருமுருகாற்றுப்படையே ஆகும். திருமுருகாற்றுப்படுத்த என்பது ஆற்றுப்படுத்துதல் என்பது வழி நடத்துதல் ஆகும். முருகன் அருள் பெற்ற ஒருவன் இறை அருளை பெறுவதற்காக இன்னொருவனை வழி நடத்துவதற்காக எழுதப்பட்ட ஒரு இலக்கியமாகவும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.